ரசப்பொடி செய்கிறதுக்கு வாணலை ஸ்டவ்வில் போட்டு கொத்தமல்லி ஒரு அரை கப் சேர்த்துக்கணும். சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். கொத்தமல்லி வறுபட்டதும் ஒரு அரை கப் சீரகத்தை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஜீரகத்தை வறுத்து எடுத்து துவரம்பருப்பு ஒரு அரை கப் சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு கால் கப்பு மிளகு சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். காஞ்ச மிளகா ஒரு 8 மிளகாயை சேர்த்து நல்லா வெறும் வாணல்ல வறுத்து எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும்.
இந்த இன்ஜினை மெயின்டைன் பண்ணுறதுக்கும்.